ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஏப்ரல் இருபது. ஏன் பிரம்மா பிராமண குழந்தைகளை பார்த்து மகிழ்கின்றார்? ஒவ்வொரு பிராமணரும் கோடியில் ஒரு பாக்கியவான் குழந்தை என்பதால். பிரம்மாவின் நினைவு நாள் அன்று சிவனும் சேர்ந்து குழந்தைகளிடம் எதை அர்ப்பணம் செய்தார்கள்? உலகின் நன்மைக்கான பொறுப்பு கிரீடத்தை. சுலபமாக தேக அபிமானம் முடிவடைய வழி என்ன? செய்பவர் செய்விக்கின்றார், நான் நிமித்தமான கருவி என்பது. சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கிறீர்களா என்று ஏன் சோதனை செய்ய வேண்டும்? சமயத்திற்கு ஏற்ப இப்போது எதிர்பாராத சம்பவங்கள் பார்க்க நேரிடும் என்பதால். எந்த வீட்டு பாடத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும்? யோகியாக இருக்கும் நீங்கள் பிரயோகியாக ஆவதில். அஞ்ஞானிகளுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அஞ்ஞானிகள் அன்பின் கைமாறாக பொருட்கள் தருவர். ஞானிகள் அன்பின் கைமாறாக தன்னை ஈஸ்வரனுக்கு சமமாக மாற்றுவார்.
மனதால் தோற்றவர் தோற்றுப் போவார், மனதை வென்றவர் வெற்றி அடைவார். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? வள்ளலின் குழந்தைகள் வள்ளலாக ஏதேனும் ஒன்றை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதன் மூலம் அவர்களுக்கு நல்ல வழி கிடைக்க வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.